வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோங்க. INDI கூட்டணி என்ன தெரியுமா நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க, bjpக்கு மெஜாரிட்டி வந்து கிடைக்கல, அதனால டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சரவையில் கூட்டணி கட்சிகளுடைய தாக்கம் இருக்கும். நிதிஷ்குமார் இத்தனை மினிஸ்டர் சீட்டு வேணும் அப்படின்னு கேட்பாரு, சந்திரபாபு நாயுடு இத்தனை மினிஸ்டர் சீட்டு வேணும்னு கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு INDI கூட்டணி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நடக்கலைங்க. நிதிஷ்குமார் என்ன சொல்லியிருந்தார் தெரியுமா, என்டிஏ ஆலோசனை கூட்டத்தில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்கள் உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை பண்ணுங்க, நாங்கள் எங்கள் சைட்லேருந்து எந்த ஒரு டிமாண்டையும் வைக்க போகிறது கிடையாது, எப்போதுமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்போம் அப்படின்னு நிதிஷ்குமார் இப்போ சமீபத்தில் பேசியிருந்தாரு. அதை வந்து கிட்டத்தட்ட பார்க்க முடியுது. அமைச்சரவையில் பெருசாக எந்த ஒரு சேஞ்சையும் பார்க்க முடியலை. மொத்தம் 72 அமைச்சர்களா, அதில் 61 பேர் பாஜகவை சேர்ந்தவர்கள், 11 பேர் வந்து கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள். 2014-19 வெற்றிக்கு பிறகும் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களுக்கு அமைச்சரவையில் மோடி வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இந்த வாட்டியும் அது கண்டினியூ ஆயிருக்கு. ஓகே, பெருசாக பெரிய ஒரு அழுத்தம், பெரிய ஒரு அதிகாரமெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல கூட்டணி கட்சிகளுக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுலேயும் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான இலாக்காக்களை வந்து கேட்டுக்கிருக்காங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள். நிதி மினிஸ்ட்ரியை வந்து ஒருத்தங்க கேட்குறாங்க, உள்துறையை வந்து ஒருத்தங்க கேட்குறாங்க. இது மாதிரி சில பேர் வந்து ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. போன வாட்டி யார் யாருக்கிட்ட எந்தெந்த இலாக்காக்கள் இருந்துச்சோ இந்த வாட்டியும் கிட்டத்தட்ட ஒரு 80% கிட்டத்தட்ட அவங்க கிட்ட தான் அந்த இலாக்கா வந்து போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுதுங்க. இது முக்கியமான ஒரு அப்ரோச்சாக வந்து பார்க்குறேன். கடந்த 5 வருடம் மோடி 2.0ல நல்லா மினிஸ்ட்ரியில பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி நல்ல ஒரு வளர்ச்சியை காட்டியிருப்பாங்க ஒருத்தங்க. அவங்களுக்கு வேற ஒரு இலாக்காவை கொடுத்து வந்த அச்சீவ்மெண்ட்டு ட்ராப் ஆகிறதுக்கு பதிலாக அதை அவங்கக்கிட்டேயே அதை வந்து தொடர விட்டோம்னா இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத மோடி நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. நிதி அமைச்சராக மறுபடியும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் பதவி ஏற்றுக்கிட்டாங்க. நிதி மினிஸ்ட்ரி கொரோனா காலகட்டத்தில எல்லாம் உலக நாடுகள் எல்லாமே அந்த பொருளாதார மந்த நிலையில் இருக்கும்போது நம்ம இந்தியா மட்டும்தான் நல்ல டைரக்ஷனில் பொருளாதார வளர்ச்சியை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு அப்படின்னு IMFல இருந்து ஆரம்பித்து பெரிய பெரிய பொருளாதார நிறுவனங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. நிறையா சர்வே ரிப்போர்ட்டுகள்லாம் நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்போ மறுபடியும் நிதி அமைச்சராக நிர்மலா சீதாராமன் அவர்களை செலக்ட் பண்ணது நல்ல ஒரு முடிவு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் அவர்கள். ஓகே, இந்தியா கண்ட வெளியுறவு அமைச்சர்களுடைய அந்த பட்டியலில் டெஃபினட்டாக தவிர்க்க முடியாத இடம் பார்த்தீங்கன்னா, டாப் இடம் பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கருக்கு நிச்சயமாக இருக்கும். அப்போ ஜெய்சங்கர் அவர்களை மறுபடியும் எக்ஸ்டர்னல் மினிஸ்டராக கண்டினியூ பண்ண வச்சிருக்காங்க. உள்துறை ஹோம் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா அமித்ஷா. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, மோடி 3.0ல டோட்டலாக இந்த நக்சலைட்டுகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, மாவோயிஸ்டுகள் மற்றும் நக்சலைட்டுகளை வந்து டோட்டலாக முடிவுக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ அதற்கான ப்ராக்ரஸ்ல அவரால் வந்து ஈடுபட முடியும். வேற ஒருத்தரை வந்து புதுசாக போடுறதுக்கு பதிலாக, இந்த கேபினெட்டை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு பதிலாக, மினிஸ்ட்ரியை சேஞ்ச் பண்ணுறதுக்கு பதிலாக ஏற்கனவே பார்த்துருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள தொடர்ந்து கண்டினியூ பண்ண வைக்கிறதுனால அடுத்த கட்ட வளர்ச்சியை அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஒரு குவாலிட்டியான ஒரு முடிவை வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் எடுத்திருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சது யாரு தெரியுமா, சிவராஜ் சிங் சௌகான் இருக்காருல்ல, அவரை விவசாயத்துறை அமைச்சராக, வேளாண் துறை அமைச்சராக வந்து அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ரூரல் டெவலப்மெண்ட் அண்டு அக்ரிகல்ச்சர் மினிஸ்டராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க.
சிவராஜ் சிங் சௌகான் அவர்களை விட வேளாண் துறை அமைச்சராக வேற யாரையாவது போட்டிருந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான மனிதர் சிவராஜ் சிங் சௌகான். கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலாக சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்காரு. 4 வாட்டியோ 5 வாட்டியோ அவர் வந்து எம்பியாக இருந்திருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு பெரிய அனுபவம் இருக்கக்கூடியவர், மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவர். மத்திய பிரதேசம் எப்படிப்பட்ட மாநிலம் தெரியுமா? நீங்கள் பொதுவாக ஓவராலாக இந்தியாவுடைய ஜிடிபி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கான்ட்ரிபியூஷனில் ஃபர்ஸ்ட் வந்து சர்வீஸ் செக்டார் வந்து இருக்கும், ரெண்டாவது மேனுஃபேக்சரிங் செக்டார் இருக்கும், மூணாவது தான் அக்ரிகல்ச்சர் செக்டார் இருக்கும். இது இந்தியாவுடைய ஜிடிபியில் கான்ட்ரிபியூஷன். இதை ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் மத்திய பிரதேசத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே உல்டாவாக இருக்கும். மத்திய பிரதேசத்துடைய ஸ்டேட் ஜிடிபி இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஃபர்ஸ்ட் கான்ட்ரிபியூஷன் வந்து அக்ரிகல்ச்சர் தான். ரெண்டாவது கான்ட்ரிபியூஷன் தான் என்னன்னா சர்வீஸ் செக்டார். தேர்டு கான்ட்ரிபியூஷன் தான் மேனுஃபேக்சரிங். அக்ரிகல்ச்சரு மத்திய பிரதேசத்துடைய ஸ்டேட் ஜிடிபியில் பார்த்தீங்கன்னா 47 விழுக்காடு கான்ட்ரிபியூட் வந்து பண்ணுது. சர்வீஸ் செக்டார் 34 விழுக்காடு, மேனுஃபேக்சரிங் 19 விழுக்காடு. இந்தியாவுடைய ஜிடிபி கான்ட்ரிபியூஷனில் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் தேர்டு பொசிஷனில் இருக்குது. மத்திய பிரதேசத்துடைய ஜிடிபி கான்ட்ரிபியூஷனில் அக்ரிகல்ச்சர் முதல் இடத்துல இருக்குது. மத்திய பிரதேசத்தை 17 வருடங்களாக ஆட்சி செய்த சிவராஜ் சிங் சௌகான் அவர்களை அக்ரிகல்ச்சர் மினிஸ்டராக இப்போ வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு மோடி. எவ்வளோ பிரில்லியண்டான ஒரு மூவ் பாருங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஒரு உதாரணம், ஒரு புள்ளி விவரம். சிவராஜ் சிங் சௌகானுடைய அந்த டென்யூர் இருக்குது பார்த்தீங்களா, அவருடைய ஆட்சி காலத்தில் அக்ரிகல்ச்சரை எந்த அளவுக்கு அந்த ஸ்டேட்டில் உயர்த்தி இருக்காரு அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் கிடைச்சிருக்கு. சொல்கிறேன் கேளுங்க. என்னன்னா நேஷனல் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 3.8% இருந்துச்சு அக்ரிகல்ச்சர் growth. National average 3.8%. ஆனால் மத்திய பிரதேசத்தில் சிவராஜ் சிங் சௌகானுடைய ஆட்சி காலத்தில் விவசாயத்துறையுடைய வளர்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, அது 7% வளர்ச்சி அடைஞ்சிச்சு. அப்போ நேஷனல் ஆவரேஜை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு மத்திய பிரதேசத்தில் விவசாயத்துறையுடைய வளர்ச்சியை கொண்டு வந்தவர் சிவராஜ் சிங் சௌகான். அவரை பிரில்லியண்டாக எடுத்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது மாதிரி ஒவ்வொரு மினிஸ்டர்ஸும் டெஃபினட்டாக அடுத்த கட்டத்தை இந்தியா இப்போ வந்து பொருளாதாரத்தில் 5th பிளேஸில் வந்து இருக்குது, லார்ஜஸ்ட் எக்கானமி கண்ட்ரியில் 5th பொசிஷனில் இருக்குது. கூடிய விரைவாக அதை 3rd பொசிஷனுக்கு கூட்டிகிட்டு போவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை பெரிய அளவில் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா INDI கூட்டணிக்கு பெரிய ஒரு ஏமாற்றம் தான். கூட்டணி கட்சிகள் அழுத்தம் கொடுப்பாங்க, முக்கியமான இலாக்காக்களை வாங்குவாங்க. இதனால என்டிஏக்குள்ள ஒரு குழப்பம் வரும் அப்படின்னு நினைச்சுக்கிருந்த INDI கூட்டணிக்கு இது ஒரு பெருத்த ஏமாற்றமாக பார்க்கப்படுது. செந்தில்வேல் இருக்கார் பார்த்தீங்களா, சீப்பு செந்தில் அப்படின்னு பாஜகவினர் அன்புடன் வந்து அழைப்பாங்க. செந்தில்வேல் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் முடிவுக்கு முன்பாக அவர் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாரு. அந்த வீடியோ இப்போ வந்து ட்ரோல் மெட்டீரியலாக வந்து மாறி இருக்கு. என்னன்னா, மத்திய நிதி அமைச்சராக பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பதவி ஏற்க போறாரு. INDI கூட்டணி ஆட்சிக்கு வந்தோன்னே பிடிஆர் தான் நிதியமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில்வேல் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாரு. தமிழகத்தில் நிதியமைச்சராக இருந்தார் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள். அவருடைய இந்த டென்யூர் 5 வருஷம் முடியறதுக்குள்ள முடிஞ்ச அடுத்த கவர்மெண்ட்டும் திமுக வந்து சரி ஓகே இலாக்காவை மாற்றுவோம் அப்படின்னு முடிவெடுத்திருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் 5 வருஷம் முடியறதுக்கு முன்பாகவே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள்ட்ட இருந்த நிதி மினிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தருக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. தகவல் தொழில்நுட்பத்துறை இருக்கு பார்த்தீங்களா, ஐடி செக்டாரு, அது வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, அதுவே அப்போ வந்து பெரிய ஒரு விவாத பொருளாக மாறுனுச்சு. பெரிய ஒரு பவர்ஃபுல்லான அந்த இலாக்காவை வந்து வாங்கிட்டு ஒரு டம்மியான ஒரு இலாக்காவை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அதிமுகவினர்லாம் விமர்சனம் வந்து பண்ணாங்க. இப்போ செந்தில்வேல் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுடைய நிதி அமைச்சராக பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி வீடியோ போட்டிருந்தாரு. இப்போ இது வந்து இப்போ ட்ரோல் மெட்டீரியலாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.